காஞ்சிபுரத்தில் அரசு போக்குவரத்து ஊழியர் நல மீட்பு சங்கம் சார்பில் முப்பெரும் விழா மண்டல தலைவர் எஸ். ஆறுமுகம் தலைமையில் நடைபெற்றது. காஞ்சிபுரம் பேருந்து நிலையம் அருகே அமைந்துள்ள தனியார் கூட்டரங்கில் அரசு போக்குவரத்து ஓய்வூதியர் நல மீட்பு சங்கம் சார்பில் முப்பெரும் விழா நடைபெற்றது. மண்டல தலைவர் எஸ். ஆறுமுகம் தலைமையில் நடைபெற்ற இந்த விழாவில் பொருளாளர் கோசைமுத்து, துணை செயலாளர் செந்தில் வேலவன், துணை தலைவர் ஜெகதீசன், ஒருங்கிணைப்பாளர் ராமன், செயற்குழு உறுப்பினர் சண்முகம் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். இதில் ஒருங்கிணைப்பாளர் டி. ராஜேந்திரன், திருவண்ணாமலை மண்டல தலைவர் பாஸ்கர் ஆகியோர் வரவேற்புரையாற்றினார்கள். இதில் கடந்த 17/12/2024 நடந்த அரை ஆடை போராட்டத்தில் பங்கேற்றவர்களுக்கு பாராட்டு விழா, உலக ஓய்வு ஊதிய தினம், தொழிற்சங்க ஆண்டு விழா என முப்பெரும் விழா நடைபெற்றது. இதில் திருவாரூர் மண்டல செயலாளர் ரவி, ஒருங்கிணைப்பாளர் ராஜேந்திரன், காஞ்சி மண்டல கௌரவ தலைவர் பரமசிவம், திருவள்ளூர் மண்டல லட்சுமணராம், மாநில பொருளாளர் பேச்சியப்பன் ஆகியோர் சிறப்புரையாற்றினார்கள். இதில் சங்கத்தின் தலைவர் கதிரேசன் விழா பேருரையாற்றினார். இதில் 100க்கும் மேற்பட்ட சங்க நிர்வாகிகள், பொறுப்பாளர்கள் கலந்து கொண்டனர். கலந்து கொண்ட அனைவருக்கும் துணைத் தலைவர் சம்பந்தன் நன்றிகளை தெரிவித்தார். சென்னையில் நடைபெற்ற போராட்டத்தில் ஆதரவு அளித்த அனைத்து தொழிற்சங்க தலைவர்களுக்கும், அரசியல் கட்சி தலைவர்களுக்கும், பத்திரிகையாளர்களுக்கும், நீதித்துறைக்கும் நன்றி தெரிவித்து தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது.
சில சங்கம் அதை உந்துதல் பண்ணது நமது நலமீட்பு சங்கம். ஏன் இந்த தெரியாமல் இருந்தது? அந்த நடக்கிறது உயர் நீதிமன்றத்திலும் உச்ச நீதிமன்றத்திலும் எவ்வாறு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது என்பதை தெல்ல தெளிவாக தொழிலாளர்களுக்கு விளக்கிய அன்புக்குரிய தலைவர் கதிரேசன் அது ஒரு காலதாமதம் ஆகிறது என்பதை நமக்கு அனைத்து தொழிலாளர்கள் தெரிகின்ற வகையில் நம்மை உற்சாகப்படுத்தி உசுப்பேற்றி நாமதான் காரணம். பல போராட்டங்கள், ஒன்று இரண்டு இல்லை, கிட்டத்தட்ட இந்த 2023லிருந்து 2024 இதே அரசு எதிர்ப்பு புழலுக்கு எதிர்க்க சென்னை புழல் ஹைகோர்ட்டுக்கு எதிர்க்க கோமண ஊர்வலம் நடத்தணும். தட்டு எழுதி இது போன்ற பண்ணதுனால அன்றைய இருந்த அரசாங்கம் பணித்து இந்த முறை அரசுக்கு ஒரு நினைவூட்டல் நாம உருவாக்கி தரணும். அதுக்கு என்ன செய்ய பேசும்போது சொன்னேன், அன்னைக்கு வந்து நம்ம கோமண ஊர்வலம் பண்ணோம். அன்னைக்கு இருக்கிற காலகட்டம் வேற, இன்னைக்கு இருக்கிற நம்ம இருந்து ஒண்ணு ஆரம்பிச்சிடும் அப்படின்னு சொன்னோம். சரி சரி நண்பா, சரி நாம உடனே தலைவர்கிட்ட பேசலாம் அப்படின்னு ஆனா ஆரோக்கியராஜன் அவர்கள் தலைவர்கிட்ட பேசினாங்க.